திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருநெல்வாயில் அரத்துறை, பண் திருக்குறுந்தொகை. திருச்சிற்றம்பலம். கடவுளை கடலுள் எழு நஞ்சுண்ட உடலுள்ளானையோ பாரிலாதவும் அடலுளானை அறத்துறை மேவிய சுடருளானை கண்டீர் நாம் தொழுவதே. கரும்பொப்பானை கரும்பினிற் கட்டியை விரும்பொப்பானை விண்ணோரும் அறிகிலார் அரும்பொப்பானை அறத்துறை மேவிய சுரும்பொப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. ஏரோப்பானை எல்லா உயிர்க்கும் இறை வேறொப்பானை விண்ணோரும் அறிகிலா ஆரோப்பானை அறத்துறை மேவிய ஊரொப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. பரப்பொப்பானை பகலிருள் நன்னிலா இறப்பொப்பானை இளமதி சூடிய அறப்பொப்பானை அறத்துறை மேவிய சுரப்பொப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. நெய்யொப்பானை நெய்யிற் சுடர் போல்வதோர் மெய்யொப்பானை விண்ணோரும் அறிகிலார் ஐயொப்பானை அறத்துறை மேவிய கையொப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. நீதியொப்பானை நீதியிற் கிழவனை வீதியொப்பானை விண்ணோரும் அறிகிலார் அதி ஒப்பானை அறத்துறை மேவிய கதி ஒப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. புனலொப்பானை பொருந்தலர் தம்மையே மினலொப்பானை விண்ணோரும் அறிகிலார் அனலொப்பானை அறத்துறை மேவிய கனலொப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. பொன்னொப்பானை பொன்னிற் சுடர் போல்வதோர் மின்னொப்பானை விண்ணோரும் அறிகிலார் அன்னொப்பானை அறத்துறை மேவிய தன்னொப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. காழியானை கனவிடையூருமே யானை வல்லோரும் என்னை இன்றிவர் ஆழியான் பிற மர்க்கும் மரத்துறை ஊழியானை கண்டீர் நாம் தொழுவதே. கலையொப்பானை கற்றார்கோரமுதினை மலையொரப்பானை மணிமுடி ஊன்றிய அலையொப்பானை அறத்துறை மேவிய நிலையொப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. நிலையொப்பானை கண்டீர் நாம் தொழுவதே. திருச்சிற்றம்பலம். இறைவி ஆனந்தநாயகி அம்மை உடனுறை இறைவர் அறத்துறைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.